அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம், குட் மார்னிங். ரொம்ப முக்கியமான விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், நான் அரசியல்வாதியோ அரசியலுக்கு ஆதரவாக பேசுகிறவனோ இல்லை. குற்றங்கள் சொல்வேன். ஏன் சொல்வேன்? நான் ஒரு குடிமகன், வரி கொடுக்குறேன். மூக்கு சளி, அதுக்கு வரி. இந்த மீசையை இப்போ போய் கட் பண்ணணும், ரொம்ப ஜாஸ்தி மயிர் வளர்ந்துடுச்சு, இந்த மயிரை போய் கட் பண்ணணும், அதுக்கும் வரி கட்டணும். இந்த கண்ணாடியை அப்படி கழட்டி மறுபடியும் மாட்டணும், அதுக்கும் வரி கொடுக்கணும். இந்த நகத்தை வெட்டணும், அதுக்கும் வரி கொடுக்கணும். ஆனால் இந்த பட்டனை அறுக்கணும்பா, இந்த பட்டனெலாம் அறுத்து போகணும், அதுக்கும் வரி கொடுக்கணும். அவ்வளோ கேவலமான, சாரி நான் சொல்லியிருக்கேன்னா, இப்போ என் பிள்ளைங்க வாலிப பெண்கள்லாம் நல்லா நல்லா புரிதல் உண்டாகி சமூகத்தை, இந்த உலகத்தை, தேசத்தை, நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல புரிதலுடன் நல்ல எழுச்சியுடன் வந்து விட்டாங்க. விஜய் மாதிரி உள்ளவங்களெல்லாம் ஆதரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நல்ல அறிவு வந்து விட்டது, எழுச்சி வந்துவிட்டது, விழிப்புணர்ச்சி வந்து விட்டதுன்னும் பொழுது நான் ஆட்டோமேட்டிக்காக அடங்கிடணும். இந்த கத்துறது கித்துறது திட்டுறது கிட்டுறதெல்லாம் நம்ம குறைச்சிக்கினேன், இன்னும் மேலே மேலே குறைச்சிடுவேன். நீங்கள் வந்துட்டா நான் எதுக்குப்பா? ஏப்பா நீங்கள் பேச வேண்டியது தானேப்பா நான் கத்திட்டு கிடக்குறேன். இப்போ நீங்கள் வந்துட்டதுக்கப்புறம் நான் அடங்கி போயிடுவேன், நமக்கு வேலை கிடையாது, நம்ம போயிடுவோம். ஸோ அன்பானவர்களே, உங்களை மீண்டும் மீண்டும் வாலிப பெண்களை நான் பாராட்டுகிறேன். இந்த இடத்துல அந்த விஜய்க்காக நீங்கள் ஆதரவு குரல் கொடுப்பதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வயதானவன், நம்ம வெளியில் போய் எதையும் பெருசாலாம் நம்ம வந்து பேச முடியாது, எவனும் கேட்கவும் மாட்டான், அது வேறு விஷயம். இங்கே நம்மக்கிட்ட காசு கிடையாது, அது கிடையாது, கிடையாது, நல்லா மனசு தான் இருக்குது. பாசக்காரங்கிட்ட காசு இருக்காதுப்பா, காசுக்காரங்கிட்ட பாசம் இருக்காது. ஸோ நான் இங்கே முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இதை வந்து இந்த இப்போ இந்த அந்த வாலிப பெண்கள் கிட்ட பற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அந்த நெருப்பு, அந்த காட்டுத்தீ அணைஞ்சிடக்கூடாது. இது அப்படியே மேலே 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 நல்ல ஒரு சமுதாயத்தை வளர்க்கறதுக்கு உதவ வேண்டும். நீங்கள்லாம் அரசியல் புரிதல் ஏற்பட்டு அரசியல் உள்ளே போய் பெண்கள் வரணும்ப்பா. ஏப்பா அமெரிக்காவில் பெண் சிலை தானேப்பா வச்சுருக்காங்க, லிபர்ட்டி ஆண் சிலை நிறைய சிலை வச்சுருப்பான், அம்மனும் கூட்டி ஏகப்பட்ட சிலை கிடக்குது. அது சொல்ல வரல. ஒரு லிபர்ட்டி ஸ்டாச்சு, ஒரு டார்ச் லைட்டை ஒரு கையில் வச்சுட்டு ஒரு ஸ்ரீ நிற்கிறான்னா ஒரு ஸ்ரீயால் எல்லாம் செய்ய முடியும்ப்பா. ஒரு ஸ்ரீ தானேப்பா புள்ள பேக்கிறா. என்னதான் ஆம்பளைன்னா கூட மயிரை பிடிங்கின்னு போய் தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா குடிச்சிட்டு எங்கேயாவது மலாந்து கிடக்கிறதுக்கு தான் லாகி. பெண்கள் ஆட்சி புரியும் காலம் இது, பெண்கள் ஆதிக்கம். ஸோ பெண்களே, வாலிப பெண்களே, தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கணும், நீங்களாம் நல்லா இருக்கணும்னா மாற்றம் தானாக வருவதில்லை, நாம் தான் கொண்டு வர வேண்டும். உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய்.